வசதிகள் இருக்கும். ரோட்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களை பார்த்து போய் பேசுவாங்களா? உதாரணத்துக்கு இப்ப பெரிய பணக்காரவங்க யாராவது போனாங்கன்னா மிஸ்கினை கண்டு பேசுறவங்க எத்தனை பேர் இருக்கும்? இப்ப கார்ல உட்கார்ந்து இருக்க ஒரு மிஸ்கின் வந்து காசு கேட்கறாங்க, கார்ல உட்கார்ந்து இருக்கையில கூட என்னை ஸதகா கொடுக்க வைக்கிறே ரப்பே அப்படின்னு அந்த அந்த மிஸ்கினுக்கு பத்து ரூபா கொடுக்குறவங்க எத்தனை பேர் இருக்கும்? இது டிராபிக் பிச்சை அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறோம். அந்த இடத்துல நம்ம ஆட்டோல உட்கார், நான் பயணத்துல தானே இருக்கேன் ரப்பே, என்னை ஓட வச்சுக்கிட்டு கேட்கிறியே, கொடுக்க சொல்றியே, அல்ஹம்துலில்லாஹ். கொடுக்கும்போது யா அல்லாஹ் இந்த வ-, கொடுக்குங்க, வாங்குற கரத்தை கொடுக்கிற கரமா மாத்தி குடியா அல்லாஹ் ஒரு துவாவோட செய்யக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த டிப்டாப்பா இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல கூட என்ன செய்யறாங்க, அந்த மனிதர் பக்கத்துல போய் உட்கார்ந்து, பெரியவங்களே ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவை? என்னுடைய தேவையெல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கான். அந்த, அந்த முதியவர் எளியவர் சொல்ற பதில், என்னுடைய தேவையெல்லாம் என் ரப்பு எனக்கு நிறைவேற்றிக்கிட்டு இருக்கான், ஆனா ஈமான தூண்டி விடுறது மாதிரி பேசுறதுக்கு எனக்கு ஆள் இல்லைன்னாங்க. அவங்களுடைய ஏக்கம் எப்படி இருக்கு? ஈமான் உறுதியா இருக்கிறவங்கள்ட்ட தானே இந்த வார்த்தை வரும். ஆனாலும் அவங்க என்ன சொல்றாங்க, தூண்டி விட ஒரு ஆள் வேணுங்கிறாங்க, சொல்லி கொடுக்க ஒரு ஆள் வேணும், பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம யாரு பெரியவங்க பக்கத்துல போய் உட்கார்ந்து பேசுறோம்? நானும் பெரியவளா தான் இருக்கேன், வயதுல, அறிவுல இல்ல, பெ-, வயது, வயதுல பெரியவளா இருக்கேன். என்கிட்ட வந்து பேசுறதுக்கு எத்தனை பேர் ரெடியா இருக்கும்? அதனாலதான் நான் மைக் எடுத்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். அது இந்த இடத்துல.